ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா அரை கிலோ, ஒரு கிலோ, ரெண்டு கிலோ வரைக்கும் சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணிலாம் போட்டிருக்கோம். முதல் முறையாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பத்து கிலோ அரிசி வச்சு நம்ம பிரியாணி செய்ய போகிறோம். எதுக்காக இந்த பிரியாணின்றதை வீடியோவில் லாஸ்ட்டாக சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பிரியாணி செய்கிறதுக்கு நம்ம பத்து கிலோ சீரக சம்பா அரிசியும் அதுக்கு பன்னிரெண்டு கிலோ அளவுக்கு நம்ம சிக்கன் எடுத்துருக்குறோம். இப்போ அதுக்கு தேவையான பாத்திரம் எடுத்துக்கிறோம். பாத்திரம் வந்து கொஞ்சம் பெருசு தான். மொதல் வந்து நிறையா செய்கிற மாதிரி எனக்கு கணக்கு இருந்துச்சு. அப்புறம் சாப்பாடோடைய அளவை கம்மி பண்ணிக்கிட்டோம். இப்போ நம்ம தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த பத்து கிலோ அரிசிக்கு பார்த்திங்கன்னா எண்ணெயோட அளவுகள் ஒரு லிட்ரு தேங்காய் எண்ணெய், ரெண்டரை லிட்டர் ரீஃபைண்ட் ஆயில், ஒரு லிட்ரு நெய் எடுத்திருக்கோம். இப்போ எல்லா எண்ணெயும் சேர்த்துட்டோம். நெய் மட்டும் பாதி சேர்த்துட்டு பாதி நம்ம வச்சுருக்குறோம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற புதினா ஒரு கட்டு சுத்தம் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை இது கூட சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ புதினா வந்து நல்லா பொரிஞ்சு வாசனை வந்துருச்சு இல்லையா. இப்போ சும்மா கொஞ்சமாக ஜாவித்திரியும் ஒரு நாலஞ்சு அன்னாச்சி பூவும் இது கூட சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான பட்டை கிராம்போட அளவு என்னன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி கிராம் பட்டை, இருபத்தஞ்சி கிராம் ஏலக்காய். கிராம்போட அளவு வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. கிராஞ்சி கிராம்பு வந்து இதே அளவில் போட்டோம்னா கொஞ்சம் எரிச்சிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். அதனால் ஒரு இருபது கிராம் அளவுக்கு மட்டும் கிராம்பு சேர்த்துக்கலாம். ஏலக்காயும் பட்டையும் இருபத்தஞ்சி கிராம் இருபத்தஞ்சி கிராம் சேர்த்துக்கோங்க. இது பத்து கிலோ அரிசிக்கு. நீங்கள் எத்தனை கிலோ அரிசி போடுறீங்களோ அதுக்கு தகுந்த மணிக்கு நீங்கள் கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ பச்சை மிளகா சேர்த்துடலாம். இப்போ எடுத்து வச்சுருக்கிற பட்டை கிராம்பெல்லாம் நம்ம பவுட்ரு பண்ணி இது கூட சேர்த்துடலாம். பச்சை மிளகா பார்த்திங்கன்னா ஒரு கிலோவுக்கு ஒரு நாலஞ்சு பச்சை மிளகா மணிக்கு ஒரு பத்து கிலோவுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ கூட குறையா பார்த்து சேர்த்துக்கோங்க. நம்ம மிளகாத்தூளும் சேர்க்க போகிறோம். இப்போ பட்டை லவங்க பவுட்ராக போட்டிருக்கோம் இல்லையா, ஒட்டாத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்ம வெங்காய தக்காளி எல்லாமே கட் பண்ணி வச்சுட்டோம். அதெல்லாம் வந்து நான் வீடியோ எடுக்கலை, சின்ன சின்ன கிளிப்ஸாக எடுத்து ஷார்ட்ஸ் வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கேன். இப்போ இதுக்கு ரெண்டரை கிலோ அளவுக்கு பல்லாரி வெங்காயம் சேர்த்துருக்குறேன். இது கூட வந்து ஒரு கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயத்தை நம்ம உரித்து அரைச்சி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம், வெங்காயம் சீக்கிரம் வதங்கி வர்றதுக்கு. இப்போ வெங்காயம் எந்த அளவுக்கு போடுறோமோ அதே அளவுக்கு தக்காளி சேர்த்துக்கலாம். மூணு கிலோ வெங்காயம் போட்டிருக்கோம், மூணு கிலோ தக்காளி சேர்த்துருக்காங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் தக்காளி கொஞ்சம் நல்லா மசிஞ்சு வரட்டும். இப்போ இது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு இதெல்லாமே சேர்த்துடலாம். ஒரு கிலோ இஞ்சி, ஒரு கிலோ பூண்டு, அது கூட ஒரு கிலோ சின்ன வெங்காயம் அரைச்சி தனித்தனியாக எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றோட ஒன்றா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ இது லாஸ்ட்டாக போடுறது சின்ன வெங்காயம் போட்டிருக்கோம். இஞ்சி பூண்டு ஒரு கிலோவுக்கு நூறு பூண்டு நூறு இஞ்சி. உங்களுக்கு இஞ்சியோட அளவுகள் வேணும்னா கொஞ்சமாக கம்மி பண்ணிக்கோங்க. நாங்கள் கரெக்டாக ஒரு கிலோ அரிசிக்கு நூறு பூண்டு நூறு இஞ்சி போடுவோம். அதே மாதிரி பத்து கிலோ அரிசிக்கு நூறு ஒரு கிலோ இஞ்சி ஒரு கிலோ பூண்டு சேர்த்துருக்கோம். இப்போ காரத்துக்கு தேவையான அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கோம். இப்போ இதுக்கு ஒரு நூறுலேருந்து நூற்றம்பது கிராம் அளவுக்கு நம்ம தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் சேர்த்து ஒட்டாத அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பிரியாணி மசாலா வந்து இப்போ கொஞ்சமாக ஒரு சின்ன பாக்கெட்டில் சேர்த்துருக்குறோம். செட்டிநாடு மசாலான்னு சொல்லிட்டு நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அதனால் எங்கள் ஊரில் சேர்க்குற பழக்கம் சேர்த்துருக்குறாங்க.
இப்போ அது கூட பார்த்திங்கன்னா தயிர் வந்து நம்ம ஒன்றரை லிட்டர் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம் பத்து கிலோ அரிசிக்கு. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா சிக்கன், அதையும் இது கூட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா சிக்கன் நல்லா வெந்து வரட்டும். இப்போ சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருங்க. நம்ம சாப்பாட்டுக்கு ரெண்டாவது உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கறியை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம மூடி வச்சிடலாம். இது வெந்து வரட்டும். இந்த டயத்துலேயே பார்த்திங்கன்னா சீரக சம்பா அரிசியை ஒரு பாத்திரத்தில் எடுத்து அளந்துட்டு நம்ம தண்ணி ஊற்றி கழுவி நம்ம ஊற வச்சுட்டோம். ஏன்னா எந்த பாத்திரத்தில் நம்ம அரிசி எடுக்கிறோமோ அந்த பாத்திரத்தில் நம்ம தண்ணி சேர்க்க போகிறோம். இப்போ எலுமிச்சை சாறும் இது கூட சேர்த்துட்டோம். எலுமிச்சை பழம் பார்த்திங்கன்னா பெரிய பழமாக இருந்தால் ஒரு கிலோவுக்கு ஒன்றும், சின்ன பழமாக இருந்தால் ஒரு கிலோவுக்கு ரெண்டுன்ற மணிக்கு எடுத்து நல்லா ஜூஸை எடுத்து வச்சு விதை இல்லாத அளவுக்கு நீக்கிட்டு அதையும் சேர்த்துட்டோம். அது கூடவே தண்ணி சாப்பாட்டுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்தாச்சு. தண்ணி பார்த்திங்கன்னா ஒன்றுக்கு ஒன்றே முக்கால் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கோம். ஏன்னா கறியில் தண்ணி இருக்கும், நம்ம தயிர் எலுமிச்சைப்பழம் இதெல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் ஒன்றுக்கு ஒன்றே முக்கால் அளவுக்கு தண்ணி வைங்க, கரெக்டான அளவுகளில் இருக்கும். இப்போ தண்ணி சேர்த்துட்டு மூடி வச்சுட்டோம். அரிசியும் கழுவி ரெடியாக இருக்குது. ஒலை நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அரிசியை சேர்த்துடலாம். இப்போ நல்லா ஒலை கொதித்து வர ஆரம்பிக்குது. நம்ம அரிசியில் இருக்கிற தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு ரெடியாக வச்சுக்கலாம். இப்போ ஒலை கொதித்த உடனே நம்ம அரிசியை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு அரிசிக்கு தேவையான அளவுக்கு உப்பும் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு கலக்கு கலக்கிட்டு அரிசி கறி எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி இதை நம்ம கொதிக்க விட்டுறலாம். இந்த சாப்பாடு எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, எங்கள் அண்ணன் வந்து நோன்பு பதினாறில் இறந்துட்டாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அவங்களுக்கு இன்றைக்கி நாற்பது நாள் ஃபாத்திகா. இப்போல்லாம் பார்த்திங்கன்னா ஃபாத்திகாலாம் ஓதக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் நமக்கு ஒரு ஆறுதல் வேணும் இல்லையா, அதனால் இன்றைக்கி செஞ்சு ஆதரவற்ற குழந்தைங்களுக்கு சாப்பாடு கொடுக்கலாம் தான் இந்த சமையல் நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ அரிசி போட்டாச்சு. அரிசி போட்டதுக்கப்புறம் சாப்பாட்டுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு மூடி வச்சுருங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எல்லாருமே எங்கள் அண்ணனுடைய மறுமை வாழ்வுக்காக துவா செய்யுங்க. அவங்களுக்கான ஜியாரத் தான் இன்றைக்கி நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ சாப்பாடு நல்லா ஒரு கொதி வந்துருச்சு பாருங்கள். இப்போ நல்லா அடியோடு பிரட்டி விட்டுக்கலாம். சாப்பாடு மேலேயே வச்சு கிண்டுனா சாப்பாடு உடஞ்சிரும். இந்த பாத்திரத்தோடு சேர்த்த மாணிக்கு வச்சு கிண்டணும். இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பிரியாணி மசாலா தூள் சேர்த்துக்கிறாங்க. இது வந்து ஆப்ஷனல் தான். லாஸ்ட்டாக சேர்க்கும்போது கொஞ்சம் வாசனை நல்லா இருக்குன்றக்காக சேர்த்துக்கிறாங்க. இது வந்து எங்கள் ஊர் வழக்கம். இப்போ சாப்பாடு தண்ணி ஒன்று போல் பிறண்டு வந்ததுக்கப்புறம் நம்ம புதினா இலை கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை இது கூட சேர்த்துட்டு மிச்சம் இருக்கிற நெய்யவும் சேர்த்து நல்லா தம் போட்டு வச்சுட்டு ஒரு முக்கால் மணி நேரத்துக்கு அப்புறம் எடுத்து பார்க்கலாம். முக்கால் மணி நேரத்துக்கு அப்புறம் சாப்பாடு லைட்டாக ஒரு பெரட்டு பெரட்டுனா போதும். பாருங்கள், இப்போ இது மேலே வந்து நம்ம தால்ச்சாவை தூக்கி மேலே வச்சு தம்மு கொடுக்க போகிறோம். வெயிட் வேணும் இல்லையா, அதனால் மூடி போட்டு மேலே ஒரு தால்ச்சாவை வச்சுருவோம். நல்லா தம்மாயி வந்துடும் சாப்பாடு. இப்போ முக்கால் மணி நேரத்துக்கு அப்புறம் எடுத்து பாருங்கள், சாப்பாடு சூப்பராக ரெடியாக இருக்குது. இப்போ ஒரு பெரட்டு பெரட்டிட்டு இன்னும் ஒரு பத்து நிமிஷம் வச்சுட்டு எடுத்தோம்னா சாப்பாடு ரெடி. நம்ம பரிமாற ஆரம்பிச்சிடலாம். நாங்கள் வந்து ஆசிரமத்துக்கு கொடுத்துட்டு வந்து தான் நாங்கள் சாப்பிட போகிறோம். ஆசிரமத்துக்கு தேவையான சாப்பாடு எல்லாமே நாங்கள் எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டோம். எல்லோரும் டேஸ்ட்டு பண்ணி பார்த்தாங்க, சாப்பாடும் சூப்பராக வந்துருந்துச்சு. இப்போ ஆசிரமத்துக்கு கொண்டு போகிற சாப்பாடும் கட்டி எடுத்து ரெடியாக வச்சாச்சு. சாப்பாடை வந்து அந்த குழந்தைங்களுக்கு சேர்த்துட்டோம்.
ஃபஸ்ட்டு நாங்கள் வீடியோ கொஞ்சம் எடுத்துகிட்டு அப்புறம் அவங்க எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நமக்கு அந்த மனநிலை இல்லை. அந்த குழந்தைங்கள பார்க்கும்போது அவ்வளோ மனசுக்கு வேதனையாக இருந்துச்சு. எல்லாமே ஒரு நாலஞ்சு வயசுலேருந்து பதினஞ்சு வயசு வரைக்கும் உள்ள குழந்தைங்கள் தான். ஆனால் நல்லா பராமரித்து நல்லா பார்த்துக்கிறாங்க. ஏன்னா இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு நிலமை வந்து எந்த குழந்தைங்களுக்கும் வரக்கூடாது. தாய் தகப்பன் இல்லாத ஒரு நிலை வந்து ரொம்ப ஒரு கஷ்டம்தான். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் அந்த குழந்தைங்களுக்கு நல்ல வாழ்க்கையை கொடுக்கணும்னு நம்ம துவா செய்வோம். இதை பார்த்து நமக்கு மேலும் மேலும் உங்களுக்கு ஏதாவது உதவி செஞ்சுக்கிட்டே இருக்கணும் போல் தோணுது. இன்ஷா அல்லாஹ் நீங்களும் துவா செய்யுங்க. அந்த குழந்தைங்களுக்கு தேவையான உதவிகள் எல்லாமே நம்ம நிறையா செய்யலாம். அவங்களுக்காகவும் நம்ம துவா செய்யுங்க. அவங்களுடைய எதிர்காலம் வந்து நல்லபடியாக இருக்கணும்னு நம்ம அல்லாஹ்ட்ட துவா செய்வோம். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.